ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார பணிகள் இன்றிரவு பன்னிரண்டு மணியுடன் நடைபெறுகின்றது இன்னும் இரண்டு தினங்களினால் ஜனாதிபதி தேர்தலுடன் பெற இருக்கின்றது உண்மையிலே இப்பொழுது நாங்கள் தமிழ் பொது வேட்பாளராகிய ஆகிய நான் தமிழ் பொது கட்டமைப்பின் ஊடாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டு இப்பொழுது எங்கள் பிரச்சார பணிகள் இன்றிரவுடன் நிறைவு வருகின்றது ஆகவே நாங்கள் தெளிவாக மக்களிடம் அதை இருக்கின்றோம் சில தவறான அபிப்பிராயங்கள் அல்லது ச தவறான பிரச்சாரங்கள் பலர் மேற்கொள்கின்றார்கள் தமிழ் பொது வேட்பாளருடன் சேர்த்து ஏனைய பிரதான வேட்பாளர்களுக்கும் சேர்த்து வாக்களிக்கலாம் அல்லது வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரங்களை சில செய்கின்றார்கள் உண்மையிலே அதை நாங்கள் முற்றாக நான் நிராகரிக்கின்றேன் தமிழ் பொது வாட்பாளர் என்ற விடயம் என்பது தனியாக சங்கச்சின்னத்துக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் பொதுக்கட்டமைப்பின் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் நிலைப்பாடாகவும் இருக்கின்றது எனது பொது வேட்பாளராக இருக்கின்ற எனக்கும் அந்த நிலைப்பாடாக இருக்கின்றது ஆகவே மக்கள் தெளிவாக இன்னும் இரண்டு சிலங்கள் இருக்கின்றது அந்த சங்க சின்னத்துக்கு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும் இது ஒரு வரலாற்று கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம் என்னவென்றால் இதுவரை காலமும் இலங்கை வரலாற்றில் அல்லது தெற்காசிய வரலாற்றிலே இல்லாத வகையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற முடியாத நிலையில் இருந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற ஒரு போராட்டத்தின் மறுவடிவமாக இந்த தேர்தலை தேர்தலாகி மக்களை பயன்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இது பயன்படுத்தப்படுகின்றது ஆகவே இதை பல இடங்களிலே அங்கே செளிவூட்டல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது என்னை பொறுத்த மட்டும் நான் கடந்த இருபத்தி மூணாம் தேதி கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி பொலிகண்டிலே ஒரு பிரச்சார பணியை ஆரம்பித்திருந்தேன் ஆரம்பித்திருந்தோம் நமக்காக நாம் என்ற அந்த பணியிலே அதை பொத்திவில்லையே அதில் நாங்கள் முற்றுகையிட்டு எட்டு மாவட்டங்களில் நான் அந்த பிரச்சார பணியிலே ஈடுபட்டிருந்தேன் எட்டு மாவட்ட மக்களும் மிகவும் தெளிவாக ஆதரவு தெரிவிப்பதாக கூறியிருந்தார்கள் விட இப்பொழுது எங்கள் எட்டு மாவட்டங்களிலும் சேர்ந்து பல தொண்டர்கள் ஏறக்குறைய மூவாயிரம் தொடக்கம் நாயா நாலாயிரம் தொண்டர்கள் இப்பொழுது தொண்டர்கள் என்று கூறுவதை விட தமிழ் தேசிய பற்றாளர்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஏழு கட்சிகளை சேர்ந்தவர்கள் அதைவிட திரும்பவும் வந்து எங்களுடன் இணைந்திருக்கின்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழர் விடுதலை கூட்டணி எங்கள் ஆனந்த ஆனந்தி சசிதரன் கட்சி போன்றவர்களும் அதில் இணைந்து அந்த தேர்தல் பணியை செய்கின்றார்கள் ஆகவே உண்மையிலே இந்த தேர்தலிலே என்றுமில்லாத வகையிலே ஒரு எழுச்சி பெற்றிருக்கின்றது மக்களை தெளிவூட்டுகின்ற விடயமும் எழுச்சி பெற்றிருக்கின்றது மக்களும் அவர்கள் எழுச்சியாக இந்த தேர்தலிலே சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள் என்னை பொறுத்த மட்டில் ஊடக ஊடகவியலாளர்களுக்கும் நான் பாராட்ட வேண்டியிருக்கின்றது நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கின்றது அநேகமான தமிழ் ஊடகங்கள் தமிழ் ஊடகவியலாளர்கள் இந்த இந்த விடயத்தை வெளியிலே கொண்டு வந்த பெருமை அவர்களுக்கு தான் இருக்கின்றது ஆகவே நான் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்தவன் என்ற காரணத்தினால் அவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும் ஆகவே இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கும் அதை செய்ய வேண்டும் உடைய முக்கியமாக நான் கூற வேண்டி இருக்கின்றது என்னவென்றால் இன்று இரவு நள்ளிரவுடன் பிரச்சாரம் முடிஞ்சதற்கு பிற்பாடு பல வதந்திகள் வரலாம் அல்லது பல கதைகள் வரலாம் பல நோ துண்டி பிரச்சாரங்கள் போடுவதற்காகவும் இருக்கலாம் என்ன காரணம் என்றால் சில பேர்களை எனது பேரை தெரி தெரிவித்து நான் இந்த தேர்தலில் இருந்து விலகிவிட்டேன் அல்லது இன்னொருவரை அந்த பிரதான வேட்பாளர்களின் ஒருவரை பெயரை குறிப்பிட்டு அவரை ஆதரிப்பதாக நான் ஏற்கனவே கூறிவிட்டேன் ஆகவே அவரை ஆதரிக்கின்றவர்கள் குறிப்பாக சங்க சின்னத்தில் பொது தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியணையத்திறன் அவர்களை ஆதரிக்கின்றவர்கள் ஒரு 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 சாராரின் பெயரை குறிப்பிட்டு அவர் அவருக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கின்றார் ஆகவே அந்த ஆதரவாளர்கள் அதுக்கு ஆதரவிக்கலாம் என்ற விடயத்தை கூட கூடு சிலர் கூறலாம் அதெல்லாம் ஒரு தேர்தல் வருகின்ற போது இவ்வாறான கருத்துக்கள் வதந்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே மக்கள் இறுதி வரையும் அதை நம்ப வேண்டிய அவசியமில்லை அவ்வாறான வதந்திகள் வரலாம் அதைவிட இருபத்தி ஆம் தேதி இரவு பல இடங்களிலே துண்டு பிரச்சினம் கூட போடப்படலாம் எனது படத்தை போட்டு எனது விலகிவிட்டார் அல்லது இன்னொருவரை ஆதரிக்கின்றார் என்ற செய்தி கூட வரலாம் ஆகவே இதை நீங்கள் எவரும் நம்பக்கூடாது நம்ப வேண்டிய அவசியமில்லை அவ்வாறு விலகக்கூடியவனாக நான் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆக இந்த விடயங்களை தெளிவூட்டி எல்லோரும் சரியாக நேரத்துக்கு சென்று காலை ஏழு மணிக்கு இருபத்தொராந்தாம் தேதி சென்று இந்த வரலாற்று கடமையை செய்ய வேண்டும் வடகிழக்கில் இருக்கின்ற மக்களுக்கு மாத்திரம்தான் நான் அது பிரச்சார பணியை மேற்கொண்டாலும் கூட என்னிடமிருந்து பலர் மாவட்டங்களிலே வடகிழக்குக்கு வெளியே இருக்கின்ற தென்பகுதியில் இருக்கக்கூடிய பல தமிழ் பற்றாளர்கள் அங்கு வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கூறி இருந்தார்கள் குறிப்பாக கொழும்பை சேர்ந்த எமது உறவுகள் அதை சேர்ந்து மலையகத்தை சேர்ந்த எமது உறவுகளும் கூட அங்கு வருமாறு கூறியிருந்தார்கள் ஆனால் உண்மையில் நாங்கள் அன்று அந்த பிரச்சார பணியில் அங்கு செல்லவில்லை இருந்தாலும் கூட எங்கள் தமிழ் பொதுக்கட்டமைப்பை சேர்ந்த பிரதிநிதிகள் சில இடங்களிலே சென்று அந்த பிரசார பணிகளை முன்னெடுக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன் ஆகவே விரும்பினால் தமிழ் மக்களாகிய நீங்கள் தமிழ் பேசும் மக்களாகிய நீங்கள் இந்த வரலாற்று கடமையில் வடகிழக்கு மக்கள் எடுக்கின்ற இந்த முடிவுக்கு சார்பாக நீங்களும் வாக்களித்தால் அதையும் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம் இந்த தான் நிச்சயமாக நின்று கூற வேண்டி இருக்கின்றது வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் நாங்கள் பதிச்சொல்லாமல் நினைக்கின்றேன் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் செயல்பாடு என்பதும் எனது செயல்பாடு என்பது எனது செயல்பாடு என்பது நான் கடந்த ஏப்ரல் மாதம் இந்த இந்த பொது வேட்பாளர் வருவதற்கு முன்பே நான் தேர்தலில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கேட்பதில்லை என்ற முடிவை நான் எப்போது எடுத்துவிட்டேன் எனது எனது தனிப்பட்ட முடி முடிவு அடுத்ததாக இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் முடிவு என்பது நான் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் அங்கே தவறுமல்ல தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய ஏழு கட்சிகள் தான் அதில் இருக்கின்றது ஏழு கட்சிகள் பிரதிநிதி நான் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு இருக்கின்ற ஆய்வுக்கால உறுப்பினர் இப்பொழுதும் தமிழ் தேச இலங்கை கட்சி உறுப்பினராக தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் ஆனால் அவர்களின் பேச்சுக்கள் அல்லது கலந்துரையாடர்களில் நானும் கலந்து கொண்டிருக்கின்றேன் பார்வையாளராக அவர் கூறிய கூறியவுடைய என்னவென்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்காக ஒரு ஒன்றிணைந்த ஒரு கூட்டு செயல்பாடாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இருப்பதாக கூறியிருந்தார்கள் அது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் அடுத்த கட்டம் அதை என்ன செய்வார்கள் என்று நானும் பார்க்க பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் அவருக்கு அந்த எண்ணம் இருக்கின்றது அதில் என்ன பிரச்சனை என்றால் எனக்கே தெரியாது அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது பிரதி பொலிஸ் மா அதிபர் தான் அந்த கையொப்பம் விட்டு அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தார் அந்த கடிதத்தை கூட ஊடகத்தில் சில வ வந்ததுக்கு தான் நான் பார்த்தேன் சில நேரம் எனது வீட்டில் அது சென்றிருக்கின்றது நான் நேற்று தான் அங்கு சென்று பார்த்தேன் அந்த கடிதங்கள் கொஞ்சம் மந்திரிக்கிறேன் அதுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் நேற்று நான் கல்வி இருந்தபடியால் உடைக்கவில்லை ஆனால் அது அதில் உத்தியோகபூர்வமான அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது நான் பிறகு பக்ஷப்பில் அனுப்பி அனுப்பியிருந்தார்கள் அது ஒரு உச்சரி அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அதில் குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களவு மாவட்ட பாராளு பாராளுமன்ற உறுப்பினர் சானாக்கியன் அவர்கள் பேரையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம்ஏ சுமந்திரன் அவர்கள் பேரையும் அதில் குறிப்பிட்டு அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு அவர்கள் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள் அது தொடர்பாக மும் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டு இந்த அச்சுறுத்தல் இருப்பது அது அதை கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கடிதம் கூறப்பட்டது நான் அதை பெருசாக எடுக்கவில்லை ஆனால் நான் நேற்று எ வீட்டுக்கு செல்லுகின்ற போது அங்கே எனது வீட்டுக்கு போலீஸார் அதில் வரவழைத்திருந்தார்கள் அது அதுக்கு பிறகு இரண்டு எம்எஸ்டி அது கட்டாயம் நீங்கள் செல்ல கொடு கொடுக்க பாதுகாப்பு எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டது ஏற்கனவே நான் வேட்புமனு செய்தபோது தேசத் திணைக்களத்தின் ஊடாக போலீஸ் இணைக்களத்தில் வைக்கப்பட்ட கருத்தரங்கு பாதுகாப்பு தொடர்பாக ஒரு விண்ணப்பம் தந்திருந்தார்கள் அதில் எத்தனை பேர் வேணும் உண்டு நான் எவருமே தேவையில்லை எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை தான் நான் விண்ணப்பித்திருந்தேன் இப்பொழுது இந்த கடிதம் வந்ததுக்கு பிறகுதான் இப்பொழுது நான் நேற்றிலிருந்து ரெண்டு ஒரு போலீஸார் எம்எஸ்டிஆர் ரெண்டு பேரை தந்திருக்கின்றார்கள் அதுதான் உண்மை எனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவோ அல்லது எனக்கு தொலைபேசி மூலமாகவோ நேரடியாகவோ அல்லது எனது ஆதரவாளர்களுக்கு அச்சுறுத்தல் வந்ததாக இதுவரையில் எனக்கு எந்த செய்தியும் வரவில்லை அதுதான் உண்மை அவர்களுக்கும் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை ஏனென்றால் ஒரு கட்சியிலே நானும் அதே கட்சியை சேர்ந்தவன் அவர்களும் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் அவ்வாறு அவர்கள் அவர்கள் ஆதரவாளர்களாலோ அல்லது വേറെ ഇവരാളെയോ അവർ വിലകേമോ അല്ലെ അൻപൂടെ അപ്പ ആലോചന ആലോചന കുറവുമില്ല അത് വിട്ട തരുമാർ എച്ചരിക്കുമേ കൂറവില്ല ആനാൽ വേറെ എങ്ങനെ പൊതു കട്ടപ്പിലിന് കൂടുന്ന എടുമേ നെരടിയാൽ വിളിപ്പുറയിൽ കക്ഷിയെ ചേർന്നവർക്കിയൻ സാധ്യത ഏർപ്പെടാതെ ഏതാ அவ ஒரு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடியவர்கள் வேறு கட்சியிலேயே நிற்கிறார்கள் நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை ஏன் இந்த இரண்டு பேர் பேரையும் அவர்கள் இதில் குறிப்பிட்டார்கள் என்று எனக்கே தெரியாது எனக்கு ஆச்சரியம் நான் ஏற்கனவே ஊடக சந்திப்பிலே கூறியிருந்தேன் எங்களுக்குள் சில முரண்பாடுகள் ஏற்படுத்துவதற்காகவா அல்லது ஏன்னா அதில் போடப்பட்டிருக்கிறது ஒரு புலனாய்வு தகவல் என்று தான் கூறப்பட்டிருக்கிறது சில நேரம் அவர்கள் அவ்வாறான திட்டங்களை அவர்கள் ஆற்றும் கதைத்தார்களா அல்லது அவர்களை காரணம் செய்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை நான் கனவில் கூட நினைக்கவில்லை அச்சுறுத்தல் வரும் என்று நினைக்கவில்லை எதிரான பிரச்சாரம் தோக்கடிப்பதற்கான பிரச்சாரம் செய்வார்கள் அது எங்களை எனக்கு தெரியும் அதற்காக அச்சுறுத்தி பிரச்சாரம் செய்வார்கள் என்று என்னை அவர்கள் இலகுவாக இடைபெற முடியாது என்ற வரலாறு அவளுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன் உண்மை இலங்கை தமிழரசு கட்சி இப்போ மூன்று நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இலங்கை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமாக இந்த மொழி இன்னும் எடுக்கவில்லை உத்தியோகபூர்வமாக எடுக்கப்பட்டதாக காட்டப்பட்டிருக்கிறது அதில் குறிப்பாக என்னவென்றால் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு நான் ஏற்கனவே இந்த வேட்பாளராக வருவதற்கு முன்பு யாரை ஆதரிப்பது என்று மூன்று தடவை கூட்டம் இடம்பெற்றது அப்பொழுது நான் வேட்பாளராக வரவில்லை அதிலே பல கருத்துக்கள் வந்தது ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அந்த கருத்துக்கள் ஏற்பட்டிருந்தது அவ்வாறு இருக்கின்ற போதுதான் பிறகு நான் எட்டாம் மாதம் அன்னைக்கிற நாலாம் தேதி தான் இந்த முடிவெடுத்து நான் இந்த இதிலே வந்தேன் அதுக்கு பிறகு இரண்டு கூட்டங்கள் இடம்பெற்றதாகவும் இறுதியாக முதலாம் தேதி நடந்த அவசர அவசரமாக கூடப்பட்ட கூட்டத்திலே அந்த தமிழ் பொதுவாட்பாளருக்கு எதிராக ஷயித் பிரமதாஷாவை ஆதரிப்பதாக அந்த முடிவெடுக்கப்பட்டதாக நாங்கள் ஊடகங்களிலே பார்த்திருந்தேன் அந்த கூட்டத்திலே முக்கியமாக இப்பொழுது இருக்கின்றங்கள் தலைவராக இருக்கக்கூடிய மாவை செயராஜ அண்ணன் அவர்கள் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு வழக்கிலே நிமித்தமாக இப்பொழுது வழக்கு நிறுவையில் இருந்து கொண்டிருக்கின்ற எங்கள் சிறீதரன் அவர்கள் அதைவிட எங்கள் மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய சிறுநேசன் அவர்கள் மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய யோகிசன் ஐயா அவர்கள் அதுபோன்ற அவர்கள் அந்த அந்த கூட்டத்திலே பங்கு பற்றாத போது அந்த முடிவு எடுக்கப்பட்டதாக நான் அறிகின்றேன் ஆனால் அந்த முடிவை அவர்கள் எடுக்க எடுத்தாலும் கூட இலங்கை தமிழ்சு கட்சியில் இருக்கக்கூடிய ஏனைய உறுப்பினர்கள் அநேகமானவர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டக்களப்பாக இருக்கலாம் அம்பாரியாக இருக்கலாம் முள்ளத்தீவாக இருக்கலாம் கிளிநொச்சியாக இருக்கலாம் யாழ்ப்பாணமாக இருக்கலாம் மன்னராக இருக்கலாம் எட்டு மாவட்டங்களிலும் பவுனியாக இருக்கலாம் எங்கள் பெருமளவானவர்கள் இலங்கை தமிழிசை கட்சி ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பெருமளவானவர்கள் என்னும் தனிப்பட்ட முறையிலே தொலைபேசியிலே தெரிவித்திருக்கிறார்கள் சிலர் தாங்கள் அவ்வாறான கூட்டங்களுக்கு அல்லது இந்த கூட்டங்களுக்கு சென்றாலும் கூட நீங்கள் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது என்ற விதமாக கூட கதைத்துவிட்டு சில நடவடிக்கையிலே கூடுகின்றார்கள் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது என்றால் கொள்கை ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிராக அவ்வாறு இலங்கை தமிழ்ச் கட்சியில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் செயல்பட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று வழங்கப்பட்ட கடிதத்தின் பின்னணியில வந்து ரணில் விக்ரம் சிங்கதா இருப்பதாகவும் இது திட்டமிட்டு வழங்கப்பட்ட கடிதம் எனவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார் இது தன்னை பற்றி தன்னோட பழகியவர்களுக்கு தெரியும் தன்னுடைய நிலப்பாடு இவ்வாறு இருக்கும் என்றும் இது திட்டமிட்டு ரணிலின் செயற்பாடு அந்த மாதிரி குற்றச்சாட்டு இதை நீங்க அவர் தான் ரணிலோடையும் பழகிறவர் சைத்தோடையும் பழகிறவர் எல்லோரையும் பழகுறவர் அப்போ என்ன விட அவருக்கு தெரியும் யார் என்று இந்த கேள்வி அவர்கிட்ட கடலாம் நல்லா முன்னேக்கிறேன் மேல் ரெண்டு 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 மூணு வரும் பரவணுமெண்ட்டு நான் உண்மையில் சரியோ அதில் என்ன என்ன பிரச்சனை நான் இப்போ இந்த எங்களை ஒவ்வீஸில் வச்சு சில ஊடக சந்திப்பு நடத்துகிற காரணத்தால் நாங்கள் என்ன எல்லோரும் சேர்ந்து அதில் பாடுறது ஒரு காரணம் இருக்குது நான் ஒரு ஊடக விளையாடுறது நான் இந்த ஊடகத்தை மதிக்கிறதுல நான் வருது நான் சொல்கிற விழாயம் என்னவென்றால் உங்களோட வதந்திகள் நான் சொல்கிற ஊடக விழாவுக்கு நான் சொல்லுகின்ற விடம் என்னவென்றால் சில நேரம் வர அந்த வதந்திகள் இன்றும் நாளையும் வரலாம் வந்தால் இந்த தொலைபேசி இலக்கத்தில் எடுத்து உண்மையான கேட்டால் எனி டைம் அந்த தொலைபேசியில் செயற்பட்டு கொண்டிருக்கும் ஏனென்றால் குழப்புவார்கள் இப்பொழுது இப்பொழுது இப்போ உங்களுக்கு தெரியும் ஏ தொழில்நுட்பம் கூட வந்து வ வளர்ச்சி அடைஞ்சிவிட்டது இப்போது வாய் ஆட்டுகின்ற போது வேறு கதைகளும் வரலாம் அதை நம்பக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள் ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இது ஒரு இந்த தேர்தல் என்பதில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இப்பொழுது இந்த கட்டமைப்பு கூறியது போன்று எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்றதில் இப்பொழுது நாங்கள் இதில் ஒரு முதலாவது வெற்றி கொண்டிருக்கின்றது புலம்பெயர்ந்து இருக்கின்ற பல அமைப்புகள் ஒன்றாகியிருக்கின்றன இந்த இந்த விடயத்தில் எந்த காரணமும் இதுவரையில் இல்லாத ஒரு அமைப்பு ஒரு விடயம் எழுச்சி பெற்றிருக்கிறார்கள் ஆகவே அது அது ஒரு பெரிய கூர்மை பெற்றிருக்கிறது அதுபோன்று இப்பொழுது இவர்களுக்கு அச்சம் பிடிச்சிருக்கின்றது யாருக்கு அச்சம் பிடிச்சிருக்கின்றால் இந்த எண்பதில் இருக்கின்ற வேட்பாளருக்கு அச்சம் பிடிச்சிருக்கின்றது உங்களுக்கும் தெரியும் என்ன இவை என்றால் இங்குதான் பலர் இருக்கின்றார்கள் வடக்கிலும் கிளைக்கிலும் வந்து வேலை செய்கிறார்கள் அவர்களுக்கு இந்த ஐம்பது வீதமான வாக்கு கிடையாது ஐம்பது வீதமான வாக்கை கிடைக்காமல் தடுப்பது தமிழ் பொதுப்பு ஏற்படுறது என்பது அவர்களுக்கு புரியும் ஆகவே இந்த முறை அந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான ஒரு முடிவை காட்ட இருக்கு அவர்கள் பார்ப்பார்கள் அந்த வித்தியாசமான முடிவுக்கு வடகிழக்கு மக்களும் அவர்களுக்கும் ஒரு பதிலை கொடுப்பார்கள் ஆகவே நீங்கள் மக்களாகிய நீங்கள் தெளிவாக இதில் நேரத்துக்கு சென்று வாக்களித்து விட்டு மௌனமாக வீட்டில் இருக்க வேண்டும் எவருடனும் இந்த பிரச்சனையும் படக்கூடாது பல வதந்திகள் வரும் என்னை பொறுத்தமட்டில் உயிர் அச்சுறுத்தல் வந்தாலும் அல்லது இதுக்காக உயிர் போனாலும் இந்த இந்த கடமையிலிருந்து நான் விடுபட மாட்டேன் ஆகவே நான் ஒரு பணியை எடுத்து நின்றால் அது இறுதி வரை செய்வது எனது வளமை என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆகவே இவ்வாறான சில்லறை சேட்டைகள் அல்லது இவ்வாறான விடயங்களுக்கு நான் முகம் கொடுத்து இந்த விடயத்தை நிச்சயமாக இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இல இந்திய அரசாங்கத்துக்கும் வருகின்ற செய்தியைப் பொறுத்து அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்வோம் என்று பார்ப்போம் நன்றி வணக்கம்